ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வாழைப்பூ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து நூறு கிராம் கடலப்பருப்பை ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பை வேக வச்சு எடுத்தாச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்ட பிறகு கால் ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே கால் ஸ்பூன் சோம்பு, இது கூட நாலு பல் பூண்டை தோல் எடுத்துட்டு தட்டி எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கியாச்சு. இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காய தக்காளி வதக்கியாச்சு. வாழைப்பூவை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்ட பிறகு தேவையான அளவுக்கு உப்பு, காரத்துக்காக முக்கால் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்க கடலப்பருப்பை தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். இருக்கிற தண்ணியெல்லாம் வத்திடட்டும்.
இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbowskylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.